ஓர் எழுத்து அப்படின்னா எங்கேருந்து வந்திருக்கோம்? நமக்கு விஷுவல் ஃபஸ்ட்டா சவுண்டு ஃபஸ்ட்டா?
விஷுவல் தான் ஃபஸ்ட்டு.
விஷுவல் தான் ஃபஸ்ட்டு.
ஏன்னா இடி இடிக்கும் போது முதல்ல லைட் தெரியும், அப்புறம் தான் சவுண்டு.
ஆமாம். அப்போ சவுண்டு என்பது செகண்டு தான், விஷுவல் என்பது ஃபஸ்ட்டு. அப்போ என்னென்னா முதல்ல நமக்கு விஷுவல் வந்துட்டு தான், மின்னல் வந்துட்டு தான். அங்கே மின்னல் வந்ததுன்னு வைங்க, ஒரு 5 செகண்டு கழிச்சு தான் உங்களுக்கு இங்கே இடி இடிக்கும். அப்போ அங்கே மின்னல் அடிச்சுட்டு வெளிச்சம் வந்து உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சிட்டு கொஞ்ச நேரம் கழித்து தான் இங்கே டம்மு டம்மு டம்முன்னு இடி இடிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு விஷனு, செகண்டு சவுண்டு. அப்போ அந்த விஷன் தான் வந்து பரம்பொருள்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் சவுண்டு, சவுண்டெல்லாம் சக்தி, விஷுவல் வந்து சிவன். அப்போ நீங்கள் உள்ள விஷுவலை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்களா உங்கள் மனம் எங்கேயுமே போகாது. அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்னா மனம் சைலண்ட் பண்ணி, இல்லைன்னா நம்ம பண்ணுற வித்தை இருக்குல்ல அதுதான் ஓர் எழுத்து. ஆமாம், ஒரே கதியாக இருக்கும். இப்போ ஓம் ரீங்கன்னா 2 எழுத்து வருது. இதில் எழுத்தே இல்லாமல் இருப்பதற்கு பேர் ஓர் எழுத்து. அந்த ஓர் எழுத்தில் தான் பரமன் இருக்கார். வேறு எந்த எழுத்துலையுமே பரமன் இல்லை. பரமன்னா பரம்பொருள், அதாவது ஜீரோ டைப்பு. அவர் வந்து எங்கே இருக்கார்னா சைலன்ஸில் தான் இருக்கார். அப்போ சவுண்டுக்கு மேலே சைலன்ஸு, அதுக்கு மேலே விஷுவல். இப்போ நீங்கள் சவுண்டு போடுறது எதுக்குன்னா சைலன்ஸுக்கு தான் சவுண்டு போடுறீங்க. இப்போ ஒரு சின்ன குழந்தை கூட தூங்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவன் என்ன பண்ணுவான்னா ஏதாவது ஒன்று ஏதாவது ஒன்று விளையாண்டுக்கிட்டே கத்திக்கிட்டே இருக்கும். அப்படியே திடீர்னு சைலண்ட் ஆகிடுவான். அப்போ அவனுக்கு விஷுவல் உள்ளே காணுவான், பார்ப்பான். சின்ன குழந்தைங்களாம் பார்த்தா தெரியும். அந்த மாதிரி நம்ம ஒரு மந்திரா சொல்லிக்கிட்டே அப்படின்னு நம்மளை மறந்துடுவோம். மறந்தோடனே ஒரு சொற்கள் வரும். அந்த சொற்களில் விஷுவல் வரும். அந்த விஷுவலை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய எந்த வித கழிவும் எண்ணங்களோ எதுவுமே நிற்காது. அது வந்து நமக்கு கை கூடுற வரைக்கும் நம்ம இந்த வித்தையை பண்ணணும். அதனால் அவர் என்ன சொல்கிறாரு, நாம் என்ற பரமனல்லோ முதல் எழுத்தாம் பாடினேன் வேதாந்தம் பாடினேனே. வேதாந்தம்னா அறிவு. வேதம் படித்தா அதுக்கு பேர் அறிவு. அப்போ இந்த அறிவை தான் நான் பாடி வச்சேன். அப்போ வேதாந்தம்னா இவங்க வெளியே வேதாந்தத்தை படிச்சுக்கிட்டு வெளியே சுற்றிக்கிட்டு சித்தாந்தம் வேதாந்தம்னு சொல்லுவாங்க. வேதாந்தம்னா நம்ம உள்ளே போய் அறிவை படிப்பதற்கு பேர் வேதாந்தம். அந்த வேதம் படித்தவங்களுக்கு அழிவு கிடையாது. அதனால தான் வேதம் கற்றுக் கொடுத்தாங்க. ஆனால் வேதம்னா அறிவை படிப்பதற்கு பேர் வேதம். அறிவுனா சுருதி, வேதம். அதை தான் பாடி வச்சேன் அப்படின்னு சொல்கிறார்.